குட்டி கதைகள் இரண்டு. துணிச்சலான சிறுவன். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது பழமொழி. அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க? இந்த கதையை முடியும் பொழுது உங்களுக்கே இந்த பழமொழியுடைய பொருள் தெரியும். சின்ன வயசுல ஒரு சிறுவன் ரொம்பவே துருதுருவென்று சுட்டித்தனமாக இருக்கிறான். ஒரு நாள் அந்த சிறுவனும் அவனுடைய நண்பர்களும் சேர்ந்து ஒரு மரத்து மேல ஏறி அந்த மரக்கிளையில இருந்து தலைகீழாக, அதாவது குரங்கு குட்டிகள் போல தலைகீழாக தொங்கி விளையாடி கொண்டிருந்தார்கள். இத பார்த்த அந்த சிறுவனுடைய தாத்தா ஏதாவது விபரீதமாக ஆகிடுமே அப்படின்னு அந்த விளையாட்டை பார்த்து பயப்படுறாரு. அந்த பசங்க எல்லாம் மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்க உயிருக்கே ஆபத்தாகிடும் அப்படின்னு நினைச்சாரு. அதனாலதான் உடனடியாக எல்லாரும் கீழே இறங்கி வாங்க அப்படின்னு சப்தம் போட்டார். அந்த பசங்களும் கீழே இறங்கி வந்ததும் அந்த தாத்தா என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த மரத்துல ஒரு பேய் இருக்கு, இப்படி நீங்க மரத்து மேல ஏறி விளையாடுனீங்கன்னா அந்த பேய் உங்களை அடிச்சே கொன்றுவிடும், அதனால மரத்து மேல ஏறாம கீழேயே விளையாடுங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்திட்டு அவர் பாட்டு போயிட்டாரு. இத கேட்ட அந்த சிறுவர்களுமே பயந்து விட்டார்கள். அவங்க எல்லாருமே சரி தாத்தா சொல்லிட்டாரு, நம்ம அமைதியா இருப்போம் அப்படின்னு ஒரு ஓரமா இருக்காங்க. ஆனா நம்ம சுட்டி பையனும் இருக்கானே, சரி சரி அப்படின்னு நல்லா தலையை ஆட்டிட்டு தாத்தா ஒரு பக்கமா போனதுக்கு அப்புறமா மறுபடியும் மரத்து மேல ஏறி அவனுடைய வேலைய ஆரம்பிச்சுட்டான். அதாவது அந்த குரங்கு குட்டி போல தலைகீழாக தொங்கி விளையாடவும் ஆரம்பிச்சுட்டான். இத பார்த்த அந்த சிறுவனுடைய நண்பர்கள் எல்லாரும், ஐயையோ மரத்து மேல ஏறாத, அங்க பேய் இருக்கு, உன்னை அடிச்சிடும், கீழே இறங்கி வா அப்படின்னு கத்தினார்கள். இத கேட்ட அந்த சிறுவன் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த மரத்து மேல பேய் இருக்குன்னு தாத்தா சொன்னார், சரிதான், ஆனால் அது உண்மையா இருந்துச்சுன்னா இந்நேரம் அந்த பேய் நம்மள அடிச்சிருக்கணுமே, ஆனா அதை அடிச்சு கொல்லவே இல்லையே நம்மள, அப்போ தாத்தா சும்மா நம்மள பயமுறுத்துறதுக்கு தான் சொன்னாரு அப்படின்னு அந்த சிறுவர்கள் கிட்ட இந்த சிறுவன் பதிலும் சொல்றான். இதை கேட்ட அந்த சிறுவனுடைய நண்பர்கள் எல்லாருமே, அது சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா உன் தாத்தா இப்படி சொல்லும் பொழுது சரி சரின்னு ஏன் நீ தலையை ஆட்டுன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சிறுவன் என்ன சொல்றான் தெரியுமா? தாத்தா சொன்னது பொய்ன்னு எனக்கு தெரிஞ்சாலுமே அவரை நான் எதிர்த்து பேச மாட்டேன். அப்படி நான் எதிர்த்து அவர்கிட்ட பேசினா அவருடைய மனசு ரொம்ப கஷ்டப்படும், அதனால்தான் அவர்கிட்ட நான் சமாதானப்படுத்தி சரி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றான். குழந்தைகளா, உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட் தான் இப்ப நான் கொடுக்க போறேன். இந்த கதையில இருக்கிற அந்த சிறுவன் யார் தெரியுமா? எண்ணற்ற இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள்தான் அந்த சிறுவன். குழந்தைகளா, இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகிறது? என்னதான் சுட்டித்தனமாக நம்ம நடந்துகிட்டாலுமே நம்ம எப்பொழுதும் நற்பண்புகளை பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் போல ஒரு பெரிய இடத்திற்கு பலருக்கும் வழிகாட்டியாக நாமும் வரலாம். பெரியவர்களை எப்பொழுதுமே மதிக்க வேண்டும். அவர்கள் சொல்றது எல்லாம் நம்ம நன்மைக்குன்னு தெரிந்து அவர்கள் மனது கஷ்டப்படாம அவங்க சொல்றதற்கு சரி அப்படின்னு கேட்டு நாமும் பத்திரமாக இருக்க வேண்டும். அதே போல அவங்க மனதையும் புண்படுத்தாமல் அவங்களுக்கும் அவர்களுக்கு தேவையான அந்த மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக நம்ம கொடுக்க வேண்டும். இத நம்ம மனதில் எப்பொழுதும் வைத்தால் கண்டிப்பாக நாமும் ஒரு நல்ல இடத்திற்கு பலருக்கும் வழிகாட்டியாக நிச்சயமாக வாழ்க்கையில் வரலாம். உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி கதை வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.